அன்பரசி விசுவாசிகளை இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவல் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ஜெய் மேலே பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் அவர் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சி தான் கல்யாணம் வந்து பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியாக வந்து பேசக்கூட தெரியாதுங்கிற விஷயமே இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது. படிக்க தெரியாத மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெய் வந்து ரியாக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன என்ன பெரிய ஆளுன்னு நினச்சியா? அந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன், இந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன், நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேச நினச்சியா? அப்படின்னா என்னன்னே தெரியாது எனக்கு, இங்கிலீஷ்க்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது மேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜெய் அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க ஜெய், நீங்கள் யார், அப்புறம் என்னை யார் தெரியுமா வளர்த்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எங்கள் அப்பா பேர் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னது உங்கள் அம்மா பேர் மாரியம்மாவா? என்ன சொல்கிறேன்? ஆமாம் பக்கத்தில் தான் இருக்கேன் நான், என்னை பற்றி தெரியாதா? நான் வந்து இது மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பேன் எப்போதும், லுங்கியை கட்டிட்டு பனியனை போட்டுட்டு தான் நான் மாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் எங்கள் ஏரியாவில் அப்படின்னு சொல்லி அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜெய். அப்போனா நீ ஃபாரின் ரிட்டர்ன்லாம் கிடையாதா? ஃபாரினா அப்படின்னா என்ன, அதுக்கு எங்கே போகணும், எந்த பஸ்ஸில் ஏறணும்னு கூட எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. எனக்கு பிடிச்ச தேவதை இந்த மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டல, நானும் நான் மாட்டுக்கு ஃபாரின் ரிட்டர்னுங்கிற மாதிரி பொய் சொல்லிட்டு வந்துட்டேன். ஏதாவது உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருங்களா நினச்சி நானும் திணற திணற வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் வந்து என்ன யாருமே கண்டுபிடிக்கலல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி ஜெய் வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? இப்போ என் பனியனில் என்னமோ எழுதியிருக்கு பாரு. என்ன எழுதியிருக்கு? உங்களுக்கு படிக்க தெரியாதா? எனக்கு தான் ஸ்பெல்லிங் கூட தெரியாதுன்ட்டேன், அப்புறம் எப்படி எனக்கு படிக்க தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஒரு கதைக்கு ரெண்டு திரைக்கதை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ரெண்டு ஸ்டோரி இருக்கும். ஆ பாத்தியா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பனியன் வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு பாத்தியா. எனக்கு முன்னாடி இருந்த ஸ்டோரி நீங்கெல்லாம் நம்பி ஏமாந்த ஸ்டோரி, எனக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி இதுதான் என்னோட உண்மையான முகம். எப்படி இந்த மாமாவோட ஆக்டிங் இத்தனை நாளாக வந்து அனன்யா நீ வந்து என்னை நம்பிட்டல்ல? ஆமாம் ஜெய் நான் உன்னை நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இங்கே இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ரூம் விட்டு வெளில வந்தோடனே அனன்யா வந்து ரொம்ப அப்செட் ஆகி வெளில வராங்க. அப்பன்னு பார்த்தா அன்பரசி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன ஜெய் வந்து செம்மையாக வந்து படம் ஓட்டி காட்டினாரா, இதுதான் ஜெய்யா உண்மையான குணம், உனக்கு தெரியாமல் போச்சு இல்லை அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் என்னடி சொல்கிற, இது உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம் முன்னாடியே தெரியும் தான், இருந்தாலும் ஜெய் மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை பார்க்கவே முடியாது. நீ ஜெய கல்யாணம் பண்ணிக்கணும் தானே ஆசைப்பட்ட, போமா போ, நடந்ததெல்லாம் மறந்துடு, இனிமேட்டு அவர் தான் உன்னோட ஹஸ்பண்டு. அச்சச்சோ இப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா இவரை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேனேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து கௌசல்யாவும் நம்ம அன்பரசியும் கிச்சனில் காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அனன்யா வராங்க.
அப்போன்னு பார்த்தா அவங்கள கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப காஃபி வேணுமா, நீங்களே வந்து போடுங்க, அதுக்கு தானே எனக்கு கீழே வந்து இருக்கீங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம பத்மா வந்து வராங்க. என்னம்மா காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அத்தைக்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க ரெண்டு பேரும் போடுறாங்களே அன்பரசியும் கௌசல்யாவும், மூத்த மருமகளுக்குன்னு எனக்கு இங்கே கடமைலாம் இருக்குது, அந்த கடமையை நானே நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. காஃபி எங்கே போட்டு வச்சுருக்கீங்கன்னு அன்பரசி போட்ட காஃபியை தான் போட்ட மாதிரி அந்த இடத்துல கொடுத்தோன்னே எல்லாமே சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லுங்கியை கட்டிட்டு டான்ஸ் ஆடிட்டு மாசா வந்துக்கிட்டு இருக்காங்க ஜெய். அவங்க அம்மா வந்து பார்த்தோன்னே வந்து குடுகுடுன்னு உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நிம்மதியாக காஃபியை கூட குடிக்க விட மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் செல்லம் எங்கே ஓடுற, இங்கேயே உட்காரு சரியா அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன கிச்சனில் ரெண்டு பேரும் பண்ணுறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சோஃபாவில் வந்து உட்காடுறாங்க. மூத்த மருமகளா இந்த வீட்டையே வந்து கட்டி இழுக்க போகிறது நீ தான், கௌரவம்னா கொத்தி சாவி கொடுப்பாங்கன்னு நினைக்காத, வீட்டில் ஒரு குப்பையும் இருக்கக்கூடாது, க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாமனுக்கு என்னென்ன பிடிக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லி ஃபுல்லாக நான்வெஜ் டிஷ்ஷாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் எனக்கு வேலைக்கு வேலை, மணிக்கு மணி, எனக்கு வந்தே ஆகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மளிகை ஜாமான்லாம் இருக்கா? சில ஜாமான் இருக்குது, சில ஜாமான் இல்லை. நீ அம்மியில் அரைச்சி தான் சமைக்கணும் சரியா, மசாலா ஐட்டம்லாம் மிக்சியிலலாம் அரைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வேறையா, நீ மட்டும் சாப்பாடு வந்து செமையாக வந்து சமைக்கிறியா நான் டெஸ்ட் பண்ணுறேன், மாமனுக்கு அழகாக போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வராங்க. பரவாயில்லையே, நீ சூப்பராக தான் காஃபி வந்து போட்டிருக்க, சமையலும் நல்லா தான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், சமைச்சிரு, நான் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் உன் சமையலுக்காக. ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு டிஷ் வந்து சொல்லியிருக்காங்க, இது எல்லாம் வேணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டையும் வந்து கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டே போகிறாங்க. என்னம்மா சூப்பராக வந்து ஜெய்யை சமாளிக்க முடியாமல் திணறா போல இருக்கு, அனன்யாவே திணறானா நிச்சயம் பெரிய ஆளாக தான் இருப்பார் ஜெய்ங்கிற மாதிரி செம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசியும் கௌசல்யாவும். ஒரு பக்கம் ஏதோ ஒரு லெட்டர் வந்திருக்கு போல இருக்கு, அந்த லெட்டரை வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம விஸ்வா. துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்கிறப்ப துணியெல்லாம் கீழே எடுத்து வை, இனிமேட்டு இது உனக்கு வேலையே கிடையாது, நாளைக்கு ஓட்டப்பந்தயம் இருக்குது, நம்ம கலந்துக்க போகிறோம். அச்சச்சோ, இவ்வளோ நாளாக வந்து அனன்யா கல்யாணத்தை வச்சு நம்ம இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. இல்லைங்க நாளைக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா நீயும் சந்தோஷம் தானே படுவேன், இந்த பாரு என் கையில் என்ன லெட்டர் இருக்குன்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த லெட்டர் எடுத்து வாசிக்கிறாங்க. பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ திருப்பி நாளைக்கு ஓட்டப்பந்தயமா, இந்த ஓட்டப்பந்தயத்தில் எப்படி இருந்தாலும் வந்து நான் கலந்துக்கூடாதுன்னு தான் அத்தைக்கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இப்போ என்ன இவர் வந்து இப்படியே நான் சொல்லிட்டு இருக்காரு, கடவுளே எப்படியாவது என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் சந்தோஷம்தாங்கிற மாதிரி விஸ்வாட்ட சொல்லி ஏமாத்துறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி.
அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம சத்தியமூர்த்தி வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பத்மாவும் ஆப்போசிட்டில் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசேகரும் சிவகாமியும் வராங்க. வாங்க சம்பந்தி அப்படின்னு சொல்லும்போது என்னோட ரெண்டு பொண்ணையும் வந்து உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்கள் வீட்டில். அப்படி இருக்கும்போது நல்லபடியாக ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம். நானே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலான் இருந்தோம், எங்களை மன்னிச்சிருங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, நாங்கள் தான் மறந்துட்டோம். இன்னொன்று ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும், இன்னொன்று அனன்யா எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தோம்னு சொன்னோன்னே அனன்யா கூப்பிடும்போது நம்ம அன்பரசி வந்துடுறாங்க. சித்தி நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தடபுடலாம் கேட்குறாங்க. காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்பா, நான் வீட்லேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் உனக்கும் வந்து கல்யாணம் ஆகி இருபத்தி ஏழு நாள் ஆச்சு, தாலி பிடிச்சி போடணும்ல, அதே மாதிரி அனன்யாக்கும் அந்த ஃபங்க்ஷனை ஒன்றாவே வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அனன்யா எங்கே இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம மாப்பிள்ளை வந்துடுறாரு ஜெய். அதே மாதிரி அவங்க பாஷையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படி இருக்காப்புல, முன்னாடி வந்து வேற மாதிரிலாம் இருந்தாப்புல அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அனன்யா உன்னை பார்க்க உங்கள் அப்பா வந்துகிட்டு இருக்காங்க, நீ என்னம்மா இங்கே உட்காந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்க, போம்மா போங்கிற மாதிரி ஜெய் வந்து செமையாக வந்து லூட்டி பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.